நீர் அழுத்த நோய் அப்படின்ற ஒரு டிசீஸ் இருக்கு, ஐ டிசீஸ். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். அதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நீங்கள் கொடுக்குறீங்க, பேஷண்ட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
கண்ணீர் அழுத்த நோய் அப்படின்றது glaucoma. கண்ணில் ப்ரெஷர் ஒரு 18 to 20க்குள்ளே இருந்துச்சுன்னா நார்மல். அதை தாண்டி போகும்போது அது கண்ணீர் அழுத்த நோய் அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் சில ஃபைண்டிங்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் ப்ரெஷர் தாண்டி உள்ள நரம்புல இருக்க சேஞ்சஸ் எல்லாமே பேஸ் பண்ணி நாங்கள் வந்து டயக்னோஸ் பண்ணுவோம். இது யாருக்கெல்லாம் வரதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குன்னா 35 வயசு தாண்டினவங்களுக்கு யாருக்கு வேணா வரலாம். So 35 years and above அவங்க frequent eye checkup yearly once கண்டிப்பாக ஐ டாக்டர் பார்க்கணும். அம்மா அப்பாவுக்கு கண்ணில் ப்ரெஷர் இருந்திருந்தா அவங்களுக்கான வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அவங்க வந்து ஹை ரிஸ்க் செக்மெண்ட்ஸ். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து every 1 year 35 years and above பார்த்துக்கணும். இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மெயின்லி வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். ஃபர்ஸ்ட் கண்ணில் எவ்வளோ ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, எவ்வளோ நரம்பு டேமேஜ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஃபர்ஸ்ட் ட்ராப்ஸாக ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு ட்ராப்பா அல்லது டியூவல் ட்ராப்ஸா அல்லது வந்து காம்பினேஷன் ட்ராப்ஸா, இது எல்லாமே வந்து செக் பண்ணுவோம். ட்ராப்ஸ் கொடுப்போம். பேஷண்ட் அப்ளை பண்ணிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி எந்த மெத்தடில் அப்ளை பண்ணணும், எப்படி ப்ராப்பராக அப்ளை பண்ணால் அந்த ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகும் எல்லாமே சொல்லுவோம். ஏன்னா சில விஷயங்கள் ட்ராப்ஸ் போட்டோன்னே கண்ணை சிமிட்டிடுவாங்க. சிமிட்டிட்டா அந்த ட்ராப்ஸ் ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி ட்ராப்ஸ் வெளியே வந்துடும். அப்போ பேஷண்ட் வந்து சொல்லுவாங்க, நான் ட்ராப்ஸ் போட்டுட்டே தான் சார் இருக்கேன், கரெக்டாக போட்டுட்டு தான் இருக்கேன், நான் ப்ரெஷரே கண்ட்ரோல் ஆகலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேஷண்ட் எப்படி ட்ராப்ஸ் அப்ளை பண்ணுறது வரை நாங்கள் டீச் பண்ணுவோம். இப்படி தான் போடணும், இப்படி தான் போட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் கண்ணை மூடாமல் இமையை திறந்து வச்சு போடணும், அது ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் கண்ணை மூடணும், இது எல்லாமே நாங்கள் டீச் பண்ணுவோம். அது மாதிரி glaucoma பேஷண்ட்க்கு மெயினாக டீச் பண்ணுவோம். அது மாதிரி டீச் பண்ணும்போது தான் அவங்களுக்கு நம்ம எஃபெக்டிவ் கண்ட்ரோல் ஆஃப் IOP நம்ம மெடிசன்ஸ்ல எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒருவேளை மெடிசன்ஸ் போட்டும் அந்த ஒரு டிசைட் IOP கிடைக்கல, எவ்வளோ நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த IOP கிடைக்கல, IOPனா அந்த ப்ரெஷர், இன்ட்ராகுலர் ப்ரெஷர்னு சொல்றது, அது கிடைக்கல அப்படின்னா தான் அடுத்து நரம்பு டேமேஜ் இருக்குன்னா சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட், ப்ரெஷருக்கான சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அது நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணுறோம்.
ஓகே.
இந்த மெடிக்கேஷனில் தான் இருக்கணும், நடுவில் நிறுத்த முடியாது. கண்ணில் ப்ரெஷர்னு வந்துச்சுன்னா அவங்க லைஃப் லாங் இந்த மெடிக்கேஷன்ஸ் தான் இருக்கணும். Proper review and if needed surgery and medications combinations. சரி, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓகே சார். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலோட லொக்கேஷன் பற்றியும் நம்ம ஹாஸ்பிட்டலோட டீட்டெயில்ஸ் பற்றி கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
நம்ம ஹாஸ்பிட்டல் ஜெயமை ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிசி டிப்போ கிட்ட இருக்கு. ஏடிசி டிப்போக்கும் RTO ஆஃபீஸ்க்கும் நடுவில், எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா ஏடிசி டிப்போக்கும் RTO ஆஃபீஸ்க்கும் நடுவில் இருக்கு. ஈஸி அக்சசபிள் தான், கண்டிப்பாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஓகேங்க சார். ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். இந்த கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் கண் நோய்களுக்கும் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க, அதுவும் நம்ம ஜெயம் ஹாஸ்பிட்டலில் என்ன மாதிரியான ஸ்பெஷலைஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம டாக்டர் வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இன்னும் வரக்கூடிய எபிசோட்ஸ்லாம் இந்த கண்கள் பற்றினையும் கண் நோய்கள் பற்றின அவேர்னஸும், அதுவும் இல்லாமல் வரக்கூடிய டெக்னாலஜிஸ் வச்சு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் அப்கமிங்கில் இருக்குது அப்படின்றத பற்றி இன்னும் அப்கமிங் எபிசோட்ஸில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ராசிபுரம்ல ஏடிசி டிப்போக்கும் ஆர்டிஓக்கும் சென்ட்ரலாக தான் நம்ம ஜெயம் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ராசிபுரம் சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் சரி, இல்லை இந்த சைடு நாமக்கல்ல இருந்து வரவங்களுக்கும் சரி, ஈஸியாக அக்சஸ் பண்ணுற லொக்கேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அது பார்த்தீங்கன்னா பைபாஸ் கூட பக்கத்துலேயே தான் இருக்குது. சேலம் பைபாஸ் கூட பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ணுற அளவுக்கு தான் வந்து நம்ம ஐ ஹாஸ்பிட்டல் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.